அவர் அந்த ஜீயர்களோட சேர்ந்து போறாரு. அப்படியே பேச்சு சுவாரஸ்யத்துல இந்தியா பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்கு போயிட்ட மாதிரி கருவறைக்குள் வரம் போறதுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களோட சேர்ந்து அவர் பேசிக்கிட்டே போகும்போது, அவங்க போகும்போது அவரோட சேர்ந்து இவர் போயிடுறாரு. வீடியோல பார்க்கும்போது ஒரு நபர் வெளியே போக சொல்லி சொல்றாரு. ஒரே ஒரு நபர், அவர் ஜீயரோ, அவர் பிரபலமானவர் கிடையாது, ஒரு அதிகாரத்தில் உள்ள கிடையாது, ஒரு கோயிலில் பட்டாச்சாரியா இருக்கிற ரொம்ப குறைவான சம்பளத்திற்கு ஒரு ஏழை பார்ப்பனர் தான் இசைஞானி இளையராஜாவை வெளியே போங்கன்னு சொல்றதா அந்த துணி பார்த்த உடனே தெரியுது. அடுத்த செகண்டு அங்க அவர் தனிமைப்படுத்தப்படுறாரு. அது வரைக்கும் ராஜாதி ராஜா ராஜ கம்பீரம் மாதிரி ஜீயர்களே இவருக்கு பாடி கார்டு பூனைப்படை மாதிரி ஒரு கூட்டு போன மாதிரி ஒரு துணியோட போனாரு. அந்த எல்லைக்கு போன உடனே அவங்கெல்லாம் உள்ள போயிட்டாங்க. உள்ள போனதுக்கு பிற்பாடு இவர் உள்ள வந்து ஒரு சொன்ன ஒரு சாதாரண நபர் உள்ள வராதீங்கன்னு சொன்ன உடனே இவர் முகம் தனிமையாகி வெளியில பக்தர்களோடு நின்று போறாரு. இது ரெண்டு விஷயம் கேட்கலாம். இது என்ன இளையராஜாவுக்கு மட்டும் நடக்குது நீங்க கேட்குறீங்களா, இதுக்கு முன்னால் மற்றவங்களுக்கு கேட்க மாட்டீங்களா, அரசு என்ன பண்ணுச்சு, இது மாதிரி ஒவ்வொருவரும் அவங்கவுங்க அரசியல் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. இதுல இளையராஜா வழக்கமா சாமி கும்பிட போறது ஒரு கோயில்ல பக்தரா போய் நின்று கும்பிட்டு வந்திருந்தாருன்னா அதுதான் ப்ராசஸ் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ சாமி கும்பிட்டு வந்தாரு, வாசல்ல தான், அதான் கருவறைக்குள்ளார அனுமதி இல்லைங்கிறது ஆகம கோயில்கள்ல தெரிஞ்ச ஒண்ணுதான். கேட்டா 1008 கதைகள் சொல்லுவாங்க. இது அப்படி இல்லை. இவரை சிறப்பு விருந்தினரா கோயில் பட்டாச்சாரியர்கள் மட்டும் இல்ல, ஜீயர்கள் இன்னும் பல ஜீயர்கள்லாம் சேர்ந்துதான் அவர் கூப்பிட்டு போறாங்க. அப்படி கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் போகிற இடத்துக்கு இவரால போக முடியல அப்படிங்கிற அந்த சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் நம்ம.